வணக்கம் வணக்கம் வணக்கம். காலையில் இடியாப்பம் வச்சுட்டு மீந்து போயிருக்க இடியாப்பத்தை மறுபடியும் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதை ஏதாவது வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். இப்போ நல்லா சிக்கல் சிக்கலாக இருக்கிற அந்த இடியாப்பத்தை நல்லா நூல் நூலாக உதுத்து விட்டுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக உதுத்து விட்டுக்கிடணும். அந்த இதெல்லாம் நல்லா அந்த மேகி நூடுல்ஸ் மாதிரி அந்த நூல் நூலாக வர்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையுமே உதுத்து விட்டுக்கணும். இடியாப்பம் நல்லா ஆறிடுச்சுன்னா உதுத்து விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே உதுத்து வச்சுக்கிட்டேன் நான். இப்போ ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்து, கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸு பல்லாரி அதை சேர்த்துருக்கேன். இந்நேரம் ஒரு பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் வெங்காயத்தை மட்டும் போட்டு நல்லா முருகலாக வர்ற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு அரை குடமிளகா சேர்த்துருக்கேன். கலர் குடமிளகாய் இது சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் கேரட்டு, பீன்ஸு, வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் குடமிளகா மட்டும் போதும்ன்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு தக்காளி அதை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு வதக்குனா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்றேன். இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ அந்த ஓரமாக எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு நடுவில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். நம்ம எந்த அளவுக்கு இடியாப்பம் உதுத்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு முட்டை எடுத்துக்கிட்டால் போதும். நான் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். அதனால் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இது உடனே கிளறி விடாமல் ஒரு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். இது வந்து சாப்பிட்றதுக்கும் அந்த முட்டை தனியாக தெரியும். குடமிளகா, தக்காளி இதோட சேர்ந்து முட்டை பீஸும் நல்லா வாய்க்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் இருந்தால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்சி அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள்னா மல்லி, ஜீரகம், வத்தல் போட்டு அரைச்சிருப்போம்ல அது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் பிரியாணி மசாலா, இல்லாட்டி சிக்கன் மசாலா, இல்லாட்டி கறி மசாலா ஏதாவது. நான் வந்து சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா அந்த நம்ம உதுத்து வச்சுருக்கிற அந்த இடியாப்பம் அதை வந்து உள்ளே சேர்த்து விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணிட்டேன், மொத்தத்தையும் எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு கிளறே கிளற வரலை, எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு. சரி ரெண்டு கரண்டியை வச்சு கிளறுனா ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு ரெண்டு கல கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணவும் இந்த மாதிரி வந்துருச்சு. சீக்கிரமே ரெடி ஆயிருச்சு. வித்தியாசமாகவும் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணி நானே சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சமாக மிளகுத்தூளும் நம்ம போட்டுக்கணும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். மல்லி இலை இருந்தாலும் போட்டுக்கலாம், மல்லி இலை இல்லை. இது வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது மத்தியானமோ இல்லை நைட்டுக்கோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு கூட இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுக்கலாம், சுவையாக இருக்கும். நான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு முட்டை கொத்து இடியாப்பம் அப்படின்னு பேர் வச்சுருக்கேன்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.